ஒரு பேர் இருக்காம்மா?
அப்படின்னா அதுல்யானி வை.
எது இல்லையான்னு வைக்கணும்.
எது இல்லையம்மா? அதுல்யா.
அது இல்லையானா எது இல்லையா?
என் பேரு அதுல்யா.
நீ அப்போ ஒண்ணு செய், நேரே பஞ்சாயத்து போர்டுக்கு போனேன்னா அங்க ஒரு ஃபார்ம் தருவாங்க.
சரி.
அதை டேட் எல்லாம் போட்டு சரியா நிரப்பி கொடுத்தீங்கன்னா எது இல்லையா அது கிடைக்கும்.
ஏ எது இல்லையா? இல்ல, பேரு அதுல்யா.
பேரு அது இல்லையா? அப்ப
ஏ அது இல்லையா? இல்ல, அதுல்யா.
அது இல்லையா?
ஏம்மா நீங்க ரெண்டு பேரை வைக்கண்ட, நானே வச்சிருக்கேன்.
சொல்லுமா, அந்த குழந்தையை பெற்றவ யாரு?
நானே தான்.
நீதான் தாயாரா? நல்ல ஒரு பெயர் சொல்லுமா.
அப்படி என்று பெற்றெடுத்த குழந்தைக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி எப்படி பெயர் நாமம் சூட்டி வருகிறார் என்று பாருங்கள்.
வேண்டும் என்று எப்படி எப்படி அம்மா?
ஆருடைய பெயரிடோ பெயரிடவோ
பெயரிடுவோம்
அருமையுள்ள மகளார்க்கு மகளார்க்கு
யாருடைய பெயரிடுவோம் பெயரிடுவோம்
பெயரிடவோ
அருமையுள்ள மகளார்க்கு மகளார்.
மகளார்க்கு உள்ளோர் பெயரிடவோ மூதாக்கள் பெயரிடவோ
கொண்ட காரிய கொண்ட காரி
மாமனையர் பெயரிடவோ மைத்துனன்மார் பெயரிடவோ
அவ ரோசாப்பூ கொண்ட காரி ரோட்டடி வீட்டுக்காரி
லட்சுமியாள் லட்சுமியாள் அம்மை என்று அம்மை என்று
அம்மை என்றே
திருநாம பெயரோமிட்டாள் பெயருமிட்டாள்.
போடு
ஆமா,
பேங்கில போடு
குழந்தைக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி சிவகாமி தாசியானவள் எப்படிப்பட்ட பெயர் நாமம் சூட்டி வருகிறார் என்றார்.
வேண்டும் என்று. அம்மா எப்படி அம்மா திருநாமம் சுட்டுகின்றாள்?
அண்ணே, அந்த குழந்தையை பார்க்கக்கூடிய சமயத்தில் அப்படியே மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது போல் இருக்கின்றது.
அம்மா
ஆமா,
சிவ கடாட்சம் பொருந்திரு.
ஆமா, ஆகையினால் அந்த குழந்தைக்கு லட்சுமி என்றே பெயர் நாமம் சூட்டினாள்.
அடே அப்பா அடே திருநாமமிட்டு
அழகாகவே பெயர் நாமம் சூட்டி அந்த இரண்டு குழந்தைகள் எப்படி வளர்த்து வருகிறார் என்று பாருங்கள்.
எப்படி அம்மா வளர்ந்து வருகின்றார்கள்?
பெயர்விட்டு தாலாட்டி தாராட்டி
தாலாட்டி
பிள்ளைக்கு பணியடைந்தாள் பணியடைந்தாள் பிள்ளைக்கு பணியடைந்தாள் பணியடைந்தாள்
அவள் பெயருமிட்டு தாலாட்டி தாலாட்டி
தாலாட்டி
பிள்ளைக்கு நல் பணி அணிந்தாள் பணி அணிந்தாள் பிள்ளைக்கு நல் பணி அணிந்தாள் பணி அணிந்தாள்
இருவரையும் ஒருபோலே நிலையம் வளர்த்து வாரா வளர்த்து வரும் நாளையிலே வானமது கதிரவனோ ஒரு வயது இரண்டாகி இரண்டாகி
இரண்டாகி
பெயர் போன்ற நான்காகி நான்காகி பெயர் போன்ற நான்காகி நான்காகி
ஒரு வயது இரண்டாகி இரண்டாகி,
இரண்டாகி,
உயர் மூன்று நான்காகி நான்காகி, உயர் மூன்று நான்காகி நான்காகி.
நான்கான திருவயதில் நடந்து மெல்ல விளையாடி, ஐந்தான திருவயதில் ஆடை ஓடை தான் தெரித்தார். ஏழான திருவயது திருவயதில்
திருவயதில்
தோத வைத்தனளாம், வைத்தனளாம், தோத வைத்தனளாம்.
Super, super.
அப்படி போடு. இந்தா, இந்தா.
அப்படி, அப்படி.
லட்சுமி என்று பெயர்நாமம் சூட்டி அந்த இரண்டு குழந்தைகளும் ஒரு போலவே வளர்த்து வருகின்றார்.
திருநாமமிட்டு வார்ப்புருக்கி வார்த்ததை போல் வளரும் தங்க சிலை போல வளர்த்து வருகின்றார்.
நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்ந்து வருகின்றார்.
வளர்ந்து வருகின்றார்கள்.
வளர்ந்தங்க சிலை போல வளர்ந்து வரக்கூடிய நாளையில் ஒரு வயது இரண்டாகி, உயரம் மூன்று நான்காகி,
அந்த நல்ல நாளையிலே ஆமா. மூன்றான திரு அகவையிலே முடியிறக்கி காது குத்தி,
நான்கான திருவயதில் நடந்து மெல்ல விளையாடி,
நடந்து மெல்ல விளையாடி, பாலகனுக்கோ வயது 5. எண்ணுகின்றாள், இந்த பிள்ளைகளுக்கு 5 வயது.
ஆமா.
எண்ணுகின்றாள் இந்த சிவகாமி தாசி.
நம்முடைய குழந்தைகளுக்கு முதலில் கல்விகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டு குழந்தைகளையும் குருகுலத்திற்கே அனுப்புகின்றார்.
கல்வியோடு இணைந்த கலை. அன்பு நேயர்களே, பக்த கோடிகளே, கலைக்கும் கல்விக்கும் வயது வரம்பு இல்லை.
கிடையாது.
கேரளாவில ஒரு பாட்டி அவருடைய 98வது வயதில் இப்பதான் ஒன்னாவது வகுப்பு சேர்ந்திருக்காங்களாம்.
என்னப்பா
சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன். உண்மை, உண்மை. ஏனென்றால் அந்த கல்வியின் மீது அவர்கள் கொண்ட பற்று. எவ்வளவு நாளும் அந்த அறியாமை இருளிலே அகப்பட்டிருந்தார்கள்.
எத்தனை வயசு?
98வது வயதில் ஒன்றாவது வகுப்பில் சேர்ந்திருக்காங்க.
இனி படிச்சா என்ன, படிக்காம போனா என்ன?
இல்லை, இல்லை, இந்த